இலவச பேருந்துன்றாங்க இலவச பேருந்து எங்கன்னா கொடுக்குறாங்க ஒயிட் போர்டு மட்டும்தான் வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ ஆனால் மிதி எதுவுமே லேடிஸ்க்கு ஃப்ரீ கிடையாதுல்ல இன் ஒயிட் போர்டு எத்தனை வருது ஒரு போ ஒருனா ஒரு பஸ்ஸு தான் வருது ஒன் ஹவர் ஒரு மூணு மணி கூட ஒரு பஸ்ஸு தான் வருது எல்லாமே டபுள் சார்ஜ் தான் எப்படி வந்து இப்போ லேடிஸுக்கு ஃப்ரீன்னு சொல்கிறது ஒயிட் போர்டு தான் நீ எல்லாம் பொது பஸ் எல்லாமே ஃப்ரீயாக விடுங்க லேடிஸுக்குன்னு ஃப்ரீன்றீங்கன்னா எல்லா பஸ்ஸும் விடுங்க ஏன் ஒயிட் போர்டு மட்டும் ஃப்ரீனா அப்படின்னா லேடீஸ் வந்து ஒயிட் போர்டு மட்டும் அப்போ ஒயிட் போர்டே நீங்கள் கட் பண்ணி தானே இப்போ நீங்கள் டபுள் டீலெக்ஸ் சொல்கிறீங்க இப்போ விட்டால் அப்போ என்ன ஃப்ரீ போடுறீங்க அப்போ என்ன ஸ்கீம் வருது அதெல்லாம் ஸ்கீமே கிடையாது அப்போ எது கொண்டு வரையும் இப்போ மகளிர் உரிமை தொகை சொல்கிறீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றீங்க அது ஒரு டேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அது என்ன இருக்குது எல்லாருக்குமே வருதா அதுக்குமே ஒரு கார்டு ஒரு ஸ்மார்ட் கார்டு வச்சு தான் கொடுக்குறீங்க அந்த ஸ்மார்ட் கார்டில் வந்து எல்லா ப்ரூஃப் எல்லாத்துக்கும் இதுவாகுதா ஆ ஒரு ஸ்கீம் ஹெல்த் இஷ்யூனா கூட அந்த ஸ்கீம் அந்த கார்டு ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு நம்பர் கொடுக்குறீங்க ஒரு ஒரு கார்டுக்கும் ஒரு ஒரு நம்பர் வருது ஒரு ஒரு இது இருக்கணும் இப்போ எல்லாரும் பொதுவாக கார்டை கொடுத்துருப்போங்களேன் எந்த ஸ்கீமில் எந்த இதுக்கு யார் யூஸ் பண்ணுறாங்க அது மாதிரி யாருமே யூஸ் பண்ணுறது இல்லையே எல்லாருக்கும் ஒன்றா பண்ணுறது தான் ஆச்சு யாருக்குமே வந்து பெரிய ஆளுக்கு வந்து ஒரு இது சின்ன ஆளுக்கு இது நான் எல்லாருக்குமே பொதுவாக பண்ணணும் அதுக்கு தான் ஆச்சு உங்களுக்கு உங்க மக்கள் வந்து ஏன் உங்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க நல்லா பண்றதுக்காக தானே உங்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க அப்ப நீங்களே இப்படி பண்ணா ஒரு லேடிஸ் வெளியே போக முடியுதா ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே நான் ஒரு குழந்தை எத்தனை பேர் குழந்தை எத்தனை குழந்தைங்களுக்கு ஆபத்து இருக்குண்ணா எது நீ என்ன ஸ்டெப் எடுக்கிற எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்களா அந்த குழந்தைங்களுக்கு ஆ எத்தனை குழந்தை செத்து போகுது எத்தனை குழந்தை இதுவாகுது எந்த குழந்தைங்களும் நீ பார்க்கல உங்கள் வீட்டு குழந்தைன்னா விட்டுருவாங்களா யாருன்னா அதே மாதிரி தானே எல்லா குழந்தையும் அது மாதிரி ஊராட்சி நீ எடுக்கிறதா நீ தலைவராக இருக்க நீ தானே எல்லாமே பார்க்கணும் இப்போ அப்படியே விட்டா ஆ பஸ்ஸு சுத்தம் நான் நிஜமாக சொல்கிறேன் பஸ்லலாம் வந்து எந்த பஸ் ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் வரும் ஒரு லேடிஸ்க்கு பஸ்ஸில் வந்து இடிக்கிறது ஒரு நான் ஒரு அளவு தான் நான் ஏற்றணும் பஸ்ஸுனா இத்தனை பேர் சீட்டுன்னா இந்த பேர் சீட்டு தான் மொத்த பேரும் போய் உ உந்தாங்கன்னா அப்போ பஸ்ல என்னன்னா ஒரு குழந்தை பஸ்ல கூட்டி போக முடியுதா நசிங்கி சட்னி ஆகுது எதனா ஒரு பஸ் ப்ரைவேட் பஸ்லாம் வந்து நார்மலா இருக்கா ஆ எதனா ஒடுங்க எதனா ஒரு ஓட்டை உடச்சல் எல்லாமே தான் இருக்கு பஸ்ல நீ புது பஸ் விட்டுன்னா பிரோஜனம் இருக்குது வேலையும் ஏத்திட்டீங்க இங்கேருந்து ஒரு ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப் போனாலே இருபது ரூபா ஆ அப்போ எதுக்கு நீ எதுக்கு ஃப்ரீ ஸ்கீம் கொடுக்குறீங்க அது கொடுக்காம இருக்கலாமே இல்லைண்ணா நிஜமா சொல்றேன் இவங்க ரொம்ப மோசமாக தான் நடத்தினாங்க இப்போ கூட இவர் மோடின்னு சார் இருக்காரு அவர் தான் வந்து இவ்வளோ ஸ்கீம் எத்தினு வந்திருக்காரு விஸ்வகர்மா ஸ்கீம்ன்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு அவரும் கொடுக்குறாருல்ல பெண்களுக்கு வந்து முதல் உரிமையே வச்சிருக்காரு அவரு தான் ஏன்னா பெண்களை வந்து முன்னேறணும் இவங்களாம் வந்து பெண்களை வந்து கீழே இறக்கணும்னு பார்க்குறாங்க அவரு தான் பெண்களை உயர்த்தி காட்டணும் தான் அவரு தான் எல்லாமே இப்போ இந்த ஸ்கீமை எடுத்துகிட்டு வந்து அஞ்சு லட்சம் ஒரு என்ன சொல்கிறது அதோட வேலைக்கு வந்து ஒரு இது பண்ணி ஒரு ஸ்கீம் கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒருத்தவங்களை முன்னேறத்தை பார்க்கறது தான் அவர் எனக்கு அவர் ஆட்சி வர்றதுன்னு நல்லது இது இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்